மாண்புமிகு தமிழக முதல்வர், திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அன்பு தலைவர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வணக்கம். கடந்த எட்டாண்டு காலங்களாக கோவை மாநகர் மாவட்டத்தில் உண்மையாக கழகத்திற்கு உழைத்த உடன்பிறப்புகளை ஒதுக்கி கட்சியை வியாபார பொருளாக மாற்றிய கார்த்திக் அவர்களின் மாற்றம் என்னை போன்ற உண்மை தொண்டர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. மேலும் நாங்கள் எல்லாம் என்னை போன்ற தொண்டர்கள் பல நூற்றுக்கணக்கானோர் கோவை மாநகர் மாவட்டத்தில் ஒதுங்கி இருந்தோம். கட்சி பணிகளை பார்க்காமல் ஒதுங்கி இருந்தோம். இந்த அறிவிப்பை பார்த்ததிலிருந்து ஒரு புதிய உற்சாகம் வந்திருக்கின்றது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கழகம் அறிவிக்கின்ற வேட்பாளரை வெற்றி பெற வைக்க உயிரை குடித்து களத்தில் பணியாற்றுவோம். மிக்க நன்றி தலைவர் அவர்களே. அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் இளைஞரணியினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க திமுக, வெல்க அண்ணன் தளபதி ஸ்டாலின்.